வணக்கம் மக்களே, நான் உங்கள் Jack Pot Vegetables. வாங்க, இன்றைக்கி எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்திருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா மார்க்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம், மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து அவங்களுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு போனாங்க. இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏன்னு தெரில. ஸோ சேனல் பார்க்குறவங்க வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு லைக் மட்டும் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. ஏன்னா நீங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஸோ லைக் மட்டும் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோ போடலாம், எப்படி போடலாம், விவசாயத்துக்கு நம்ம எந்த மாதிரி ஆதரவு பங்களிப்பில் கொடுக்கலாம். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணும். ஒவ்வொருத்தரவங்க பார்க்குறவங்க தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்துருந்தோம், ரொம்ப உற்சாகமாக தான் போயிட்டு இருந்தது. நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வந்துட்டு தங்களுக்கு தேவையான காய்கறி பொருள்கள்லாம் எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் சரி, வியாபாரி மக்களும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காய்கறி விலைலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. நீங்களே பார்க்குறீங்க, டிப்பர் டிப்பராக பார்த்தீங்கன்னா வந்து காய்கறிலாம் கொட்டுறாங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக தான் கொடுத்துறாங்க. கிலோ பார்த்தீங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த அந்த அளவுக்கு தான் விற்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல இயற்கையான விளைஞ்ச காய்கறிகள் தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களே வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இத்தனை பெரியவங்க முதல் சின்னவங்க வரை எல்லாருமே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நீங்களும் நிறைய வீடியோக்கள் பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பல வீடியோஸ்க்கெலாம் வந்துட்டு இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஆதரவு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ விவசாயத்துக்கு நம்ம என்றைக்கும் ஆதரவிப்போம். விவசாயத்துக்கு தான் நம்மளுடைய மு முதுகெலும்பு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்ம எப்பயுமே அதை பற்றி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வைபே கம்மியாயிருச்சு. ஸோ நம்ம சேனல் வைப் ஏற்றணுன்னா நீங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடணும். நிறைய டிப்பர்கள்லாம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இங்கே பாருங்க, ஃபாரினர்ஸ்லாம் வந்து வாங்குறாங்க. ஸோ ஃபாரினர்ஸ் வந்து வாங்குறனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தமிழ்நாட்டுக்கு ஃபாரினர்ஸ் வந்து வாங்குறாங்கன்னா ரொம்ப.